மரியே வாழ்க. இன்னைக்கு அகில உலக அன்னையை பற்றி, அந்த ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அவர் லேடி ஆஃப் ஆல் நேஷன்ஸ், அந்த அம்மாவுடைய ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அப்படின்னு ஒரு அம்மா இருக்காங்களான்னா, ஆமாம், ஒரு திருக்காட்சி கொடுத்துருக்காங்க. ஆம்ஸ்டர்டம், அதாவது ஹாலண்டில் ஒருத்தவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. அதாவது 13 முறை காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்து உலக அமைதிக்காக, உலக சமாதானத்துக்காக, அனைத்து நாடுகளுக்காகவும் இந்த அம்மா திருக்காட்சி கொடுத்து ஜெபமாலை ஜெபிங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா திருக்காட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு உலக உருண்டை, உலகத்து மேலே அந்த அம்மா நின்றுருப்பாங்க. நின்றுட்டு இருந்து தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் அவங்களுடைய அருள் ஆசீரை கொடுத்து நான் பாதுகாக்கிறேன், என்கிட்ட ஜெபமாலை சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறது தான் இந்த இது. அந்த ஜெபமாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு. இப்போ நம்மளுக்கு இந்த ஜெபமாலை பற்றி கண்டிப்பாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம இப்போ ஒரு உலகப்போர் வர்ற நிலைமையில தான் நம்ம நாடு இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லா நாட்டு மக்களுக்காகவும் வேண்டிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அதனால தான் இந்த அம்மா திருக்காட்சியிலேயே உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக மட்டும், உங்கள் நாட்டுக்காக, நீங்கள் இருக்கும் இடத்துக்காக மட்டும் வேண்டாதீங்க. ஏன்னா இந்த உலகமானது எல்லாரும் ஒன்னோடு ஒன்று இணைந்திருக்கு. எங்கேயாவது ஒரு பக்கம் போர் சூழ்ந்தாலுமே நம்மளுக்கு அதோட பாதிப்பு இருக்கும். அப்புறம் ரெண்டு நாடுகளுக்கிடையே சமாதானம் இல்லைன்னா நம்ம நாட்டில் வந்து நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி உலக சமாதானத்திற்காக, உலக அமைதிக்காக, எல்லா நாட்டு மக்களுக்காக இந்த அன்னை காட்சி கொடுத்து உலக நாடுகளின் அன்னை என்று அழைக்கப்பட்டு அந்த ஜெபமாலை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா, ஜெபமாலையினால பல போர்கள் நிற்கப்பட்டன, பல பல பெரிய பெரிய ஆயுதங்கள் வந்து உடைக்கப்பட்டன, சமாதானத்தை கொண்டு வரப்பட்டது. அதனால நீங்க ஜெபமாலையை கையில் எடுத்து வெற்றி கொள்ளுங்கன்னு சொல்லி இந்த அம்மா சொல்றாங்க. இன்னொன்று, இந்த உலக நாடுகளின் அன்னை பார்த்தீங்கன்னா, அவர் மிராக்லஸ் மொத மொத திருக்காட்சி வந்து அவர் லேடி ஆஃப் மிராக்லஸ் மெடல், அற்புத பதக்க அன்னையும் உலக நாடுகளின் அன்னையாக கருதப்படுகிறாங்க. சலேத் அன்னையும் உலக நாடுகளின் அன்னையாக கருதப்படுகிறார்கள். அவர் லேடி ஆஃப் அக்கீட்டா ஜப்பானில் காட்சி கொடுத்தாங்க, அவங்களும் உலக நாடுகளின் அன்னையாக கருதப்படுகிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதை லூர்து மாதா உலக நாடுகளின் அன்னையாக கருதப்படுகிறாங்க. இப்போ ஒரு 5, 6, 7 பேர் 7 மாதா திருக்காட்சியின் போதும் நாடுகளுக்காக, உலக அமைதிக்கு, ஃபாட்டிமா மாதாவும் உலக சமாதானத்துக்காக, ரஷ்யாக்காக. ஸோ இந்த மாதிரி இவங்க இந்த அம்மா ஒன்று தான், பல பேர்களில் அந்த ஊர்களில் காட்சி கொடுத்தனா அந்த ஊரை கொண்டு அழைக்கப்படுறோம். ஆனால் இந்த திருக்காட்சி வந்து ஹாலாண்டில் வந்து திருக்காட்சி கொடுத்து உலக நாடுகளின் சமாதானத்துக்கு சொன்னாங்க. அதுதான் இந்த ஜெபமாலை உலகுரணத்தில். அதாவது நம்ம வந்து எல்லா நாட்டு மக்களுக்காகவும் நாட்டு தலைவர்களுக்காகவும் அமைதியாக இருக்கணும், எந்த போருன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஜெபமாலை பற்றி வேண்டிக் கொள்வோம். உலக நாடுகளின் அன்னையே, உலகத்தில் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையாக இருக்க எங்களுக்கு வழிநடத்தி அதன் வழியில் நாங்கள் அன்போடு அமைதியோடு வாழ எங்களை பாதுகாத்தருளும். Our Lady of all nations, please protect us and save us from war. மரியே வாழ்க.